வா தலைவா, வா தலைவா, இதை தான் தலைவா மக்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. So welcome to Mani s View guys. Promo 1 வந்திருக்கு. ஸோ இன்ட்ரோ ப்ரோமோ, நம்ம விஜேஎஸ்க்கான இன்ட்ரோ ப்ரோமோன்றது வந்திருக்கு. ஸோ அதில் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு பயங்கரமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. அது எப்படி புரிஞ்சுது எல்லாருக்குமே எப்படின்னு தெரியல. பட் ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு, நம்ம ஒரு விஷயம் சரின்னு சொன்னால் அதை வந்துட்டு பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதே விஷயம் தப்புன்னு சொன்னாலும் அதையும் பயங்கரமாக அதை விட கொண்டாடுறாங்க. கொண்டாடிட்டு அதுதான் நானும் சொல்லிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை யார் மீன் பண்ணி சொல்றாருன்னு தெரியல. அப்புறம் வந்துட்டு சில பேர் வந்துட்டு அந்த ஒடுக்குமுறை இதுக்கெல்லாம் வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு புரட்சி பண்ணலாம் வெளியே, பட் ஆனால் இவங்க உள்ள பண்றதுக்கு அதுக்கு தேவை இருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு கொஷினையும் கேட்குறாரு நம்ம விஜய் அவர்கள். அங்கே வந்துட்டு யாரோட இது வருதுன்னா நம்ம அருண் அவர்களோட இது இருக்கு. ஸோ நம்ம டப்பா அருண் என்று அழைக்கப்படும் நம்ம டப்பா அருணுக்கு வந்துட்டு ஒரு பயங்கரமான ரோஸ்ட் இருக்குமா அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்க்கறது புரியுது. ஸோ கண்டிப்பாக ஒரு ரோஸ்ட் இருக்கு மக்களே. இன்னைக்கு shooting is going on. So கண்டிப்பாக அருண் அவர்களுக்கு ஒரு பயங்கரமான ஒரு ரோஸ்ட் இருக்கு. பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்துட்டு மண்டே காலையிலேயே ஒரு சண்டை நடந்திருக்கும். அந்த லேபர் ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் அந்த மேட்டரில் ஒரு டாபிக் போயிருக்கும் மண்டே காலையிலேயே. ஸோ அந்த மேட்டர்லேயும் வந்துட்டு இன்னைக்கு பேசியிருக்காரு போல. அந்த மேட்டரில் கண்டிப்பாக நம்ம தீபக் அவர்கள் மேலே தப்பு எதுவுமே இல்லையா இல்லையா? ஸோ இவர் தான் வந்துட்டு வேணும்னே ட்ரிகர் பண்ணி நிறைய வார்த்தைகளை நம்ம அருண் அவர்கள் யூஸ் பண்ணி விட்டுருப்பாரு. ஸோ அதனால நம்ம அருண் அவர்களுக்கு அதை பற்றி பயங்கரமான ஒரு ரோஸ்ட் இருக்கணும். நீங்கள் எதிர்பார்க்கறது புரியுது, அதே மாதிரி இருக்கும்னு நானும் நம்புகிறேன். ஸோ எனக்கு உள்ள அந்த தகவல் வந்தபடியும் அதுதான் நடந்துட்டு இருக்கு போல. தீபக் அவர்களுக்கு பயங்கரமான ஒரு சப்போர்ட் பண்ணியிருக்கிறதாகவும் ஒரு தகவல். ஸோ சிறப்பான தரமான சம்பவங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு எபிசோடில். ஸோ அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம வந்துட்டு யார் எவிக்ட் ஆனா அதை பற்றி நான் வந்துட்டு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இப்போதைக்கு இந்த ப்ரோமோவில் இதை தான் சொல்ல வராரு. தப்பு சரின்னு சொன்னால் அதை வந்துட்டு ஏற்றுக்கிட்டு பயங்கரமாக கொண்டாடுறாங்க. வந்துட்டு அதை தப்புன்னு சொன்னால் அதை விட பயங்கரமாக கொண்டாடுறாங்க. அதுதான் நானும் சொல்லிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாப்புல. ஸோ அந்த இடத்துல வந்துட்டு அங்கே முத்துக்குமரன் அந்த இது லேபர் மேனேஜர் சண்டை வந்துச்சு இல்லையா? ஸோ அதை வந்து காட்டுறாங்க. அதை காட்டும் போது நம்மளுக்கு என்ன வருதுன்னா, ரைட்ரா இன்னைக்கு வந்துட்டு ஒரு சம்பவம் இருக்குது. நம்ம தலைவர் வந்துட்டு பவானி மூடில் மாஸ்டர் பவானி மூடு, இல்லைன்னா நம்ம விக்ரம் படத்தில் சந்தனம் மூடு, இந்த ரெண்டு மூடில் ஏதாவது ஒரு மூடில் வந்து ஒரு போட்டு ஒரு கலக்கு கலக்குனாருன்னா, போன வாரம் செஞ்ச சம்பவம் மாரி பண்ணாருன்னா சிறப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் கேட்குறதான் புரியுது, யார் ப்ரோ ஃபஸ்ட்டு சேவ் ஆவா அதை பற்றிலாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருப்போம். ஸோ ஓட்டிங், அஃபிஷியல் ஓட்டிங் படி நம்ம ஜாக்லின் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட்டில் இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா அவர்கள். சத்யா அவர்கள் தான் எலிமினேட் ஆவார்னு சொல்லி நம்ம ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கோம். ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ ஜாக்லின் அவர்களை ஃபஸ்ட்டு சேவ் பண்ணுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்றதை நான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சௌந்தர்யா அவர்களுக்கும் நிறைய விஷயத்தை கேட்கணும்னு சொல்லி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. ஸோ சௌந்தர்யாவுக்கும் கேட்பார்.
இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு கூட இருக்கலாம். அது சௌந்தர்யாவுக்கும் கேட்கணும், நம்ம மஞ்சரி அவர்களுக்கும் கேட்கணும்னு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மஞ்சரி அவர்கள் வந்துட்டு ராணா வந்துட்டு கையில் இப்படி அடிச்சிருப்பாங்க, அந்த விஷயத்தையும் கேட்கணும். அதை விட எல்லாருமே எனக்கு மெசேஜ் பண்ணி நிறைய பேர் கேட்கறது, நம்ம டப்பா அருண் அவர்களை பயங்கரமாக ரோஸ்ட் செய்தாரா இல்லையா? கண்டிப்பாக ரோஸ்ட்ன்றது இருக்கு மக்களே. இன்னைக்கு நம்ம அருண் அவர்களை கண்டிப்பாக கேள்வி கேட்பார் நம்ம விஜேஎஸ் மக்கள் செல்வன் அவர்கள். ஸோ கண்டிப்பாக கவலைப்பட வேணாம். இன்னைக்கு வந்துட்டு சிறப்பான தரமான சம்பவம் நம்ம விஜேஎஸ் கிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். ஸோ பார்க்குறவங்க எல்லாருமே லைக் பண்ணலாம், லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம், இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாமா? அடுத்த வீடியோ சந்திக்கலாம் கைஸ். நன்றி, வணக்கம்.